வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனல்ல நிறைய நல்ல விஷயங்களை பத்தி பார்த்துட்டு வரோம். ஆன்மீக தகவல்கள் பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ள போவது, நினைத்த காரியம் 3 நாட்களில் நிறைவேறுவதற்காக நாம் என்ன செய்யலாம் அப்படின்றத பத்தி தெரிந்து கொள்ளலாம். பஞ்சபூதங்களை மனதில் உட்கொண்டு இறை நம்பிக்கையோடு செய்ய வேண்டும் என்று இந்த பரிகாரத்தை நாம் சொல்கிறோம். அதிகாலையில் 5 மணிக்கு எழுந்து கை கால் முகத்தை நன்றாக கழுவி நெய் விளக்கேற்றி அதன் முன் தரை விரிப்பின் மேல் அமர்ந்து கண்களை மூடி பிரபஞ்சத்திற்கும் படைத்தவனுக்கும் மனதார நன்றியை தெரிவித்துக் கொண்டு உனது தேவைகள் என்னவோ அதை ஆழ் மனதில் நினைத்து சிறிது அமர்ந்து சிறிது அமைதி காத்து பின்பு கண்களை திறந்து சுடர் விளக்கை கொண்டு பிரபஞ்சத்திற்கும் படைத்தவனுக்கும் நன்றியை சொல்லி உனது தேவை என்னவோ அதை ஆழ்மனதில் நினைவுபடுத்தி சிறிது அமைதி காத்து கொண்டு பின்பு கண்களை திறந்து சுடர்விட்டு எரியக்கூடிய அந்த விளக்கின் ஒளியை, அந்த நெய்விளக்கின் தீப ஒளியை உற்று நோக்குங்கள். ஆழ் மனதில் பதிவுகளை கண்களின் வழியாக தீப ஒளிக்கு செலுத்துங்கள். சுமார் 5 நிமிடங்கள் உங்கள் பார்வை தீபத்தோடு கலந்து விட செய்யுங்கள். உங்களுடைய மனதை தூய்மையாக வைத்துக்கொண்டு உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் மனதில் நினைத்து இப்படி ஒரு செயல் நிறைவேற 3 தினம் செய்து பாருங்கள். ஒரு செயலை நீங்கள் 3 நாட்கள் செய்யுங்கள். பல விஷயங்களை ஒரே நேரத்தில் தயவு செய்து நினைக்காதீர்கள். ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக நிறைவேறிய பின் செய்யுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அந்த காரியங்கள் எதுவாக இருந்தாலும் நிறைவேறும். பஞ்சபூதங்களின் வலிமையை உள்வாங்கி செயல்படுத்தும் ஆற்றல் அக்னிக்கு மட்டுமே உள்ளது. அக்னிக்கு ஆற்றல் என்பது அதிகமாகவே இருக்கிறது. அதனால்தான் யாகம் வளர்ப்பதற்கும் ஒரு பெரிய காரணமாக இருக்கிறது. அக்னி பகவானை வணங்கும் பொழுது, யாகம் நடத்தும் பொழுது நடக்கக்கூடிய விஷயங்கள் நன்மையாக நடக்கும் அப்படின்றதுனால தான் எந்த ஒரு நல்ல செயல்களை செய்தாலும் சரி அக்னியின் சாட்சியாக செய்யக்கூடியதாக இருக்கிறது. பஞ்சபூதங்களின் வலிமையை உள்வாங்கி செயல்படுத்தும் ஆற்றல் கண்டிப்பாக அக்னி பகவானுக்கு மட்டுமே உள்ளது. அதனால் யாகம் வளர்ப்பதும் அதுவே காரணமாக இருக்கிறது. நம்பிக்கையோடு செய்து வாருங்கள். நம்பிக்கை இல்லை எனில் தயவு செய்து செய்யாதீர்கள். கண்டிப்பாக ஒரு மாற்றம் வந்தே தீரும் உங்களுக்கு. அது எதுவாக இருந்தாலும் சரி. தீபத்தை நோக்கி வரும்போது தெய்வீகத்தை அங்கே உங்களால் காணும் வாய்ப்பும் உள்ளது. அதாவது அந்த தீப ஒளிக்கு பின்னால் ஒரு தெய்வீக ஒளியை உங்களால் கண்டிப்பாக உணர முடியும். இறைவன் உங்களுக்கு கண்டிப்பாக அருள் புரிவார். மனதார நீங்கள் பிரார்த்தனை செய்து நினைத்த காரியத்தை 3 தினத்தில் நிறைவேற்றுவதற்காக நம் முன்னோர்கள் சொன்ன ஒரு அருமையான பதிவை பற்றி இன்று நாம் தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.